வணக்கம். அமெரிக்காவின் ரிலீஜியஸ் ஃப்ரீடம் பேனல் இந்தியாவின் raw அமைப்பை தடை செய்ய வேண்டும் என்று அமெரிக்க அதிபருக்கு கோரிக்கை வைத்துள்ளது. அவர்கள் எதனால் raw அமைப்பை குறிவைத்து அத்தகைய கோரிக்கையை வைத்துள்ளார்கள் என்பதை பின்னர் பார்க்கலாம். இது அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ள ரிப்போர்ட் ஆகும். அதில் உலக நாடுகளை இரு பிரிவுகளாக பிரித்துள்ளார்கள். ஒன்று கண்ட்ரீஸ் ஆஃப் பர்டிகுலர் கன்சர்ன் என்பதாகும். அதாவது குறிப்பிட்ட விஷயத்தில் கவலைக்குரிய நாடுகள் என்பதாகும் அதன் பொருள். மற்றொன்று ஸ்பெஷல் வாட்ச் லிஸ்ட் என்பதாகும். அதில் பர்டிகுலர் கன்சர்ன் என்ற பிரிவில் உள்ள நாடுகளில் ஏதேனும் விதத்திலான மத ரீதியான பிரச்சனைகள் உள்ளன என்று கூறுகிறார்கள் அவர்கள். அதில் ஒன்று ரஷ்யா, அடர் நீல நிறத்தில் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. China, India, Pakistan, Iran, Afghanistan, Turkmenistan, Nigeria, Cuba, Vietnam, Myanmar உட்பட உள்ள பெரும்பாலான ஆசிய நாடுகள் உள்ளன. சவுதி அரேபியாவும் உள்ளது. எரித்ரியா என்ற ஒரு ஆப்பிரிக்க நாடு உள்ளது. முக்கியமாக ஆசிய நாடுகளையும் ரஷ்யாவையும் குறிவைத்து அத்தகைய பட்டியலை அவர்கள் உருவாக்கியுள்ளதாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதோடு அமெரிக்காவின் எதிரியாக உள்ள கியூபாவையும் உட்படுத்தியுள்ளார்கள். ஐரோப்பிய நாடுகளில் பெரும்பாலும் நீல நிறத்தை காண முடியவில்லை. அமெரிக்காவை பார்த்தால் உலகின் ஒரே உத்தமன் அவன்தான் என்பது போல் சுத்தமாக உள்ளது. கனடாவும் அதுபோலவே காட்டப்பட்டுள்ளது. அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி வைக்கிறார்கள் அவர்கள். ஒரு வகையில் மிக அதிக கவலைக்குரிய ஒரு நாடாகும் அமெரிக்கா. நிறவெறியின் பெயரால் அதிகப்படியான தாக்குதல்கள் நடப்பது அமெரிக்காவில்தான். மத ரீதியாக காலிஸ்தான் பயங்கரவாதம் அதிக அளவில் உள்ளது அமெரிக்காவிலும் கனடாவிலும் தான். அதனால் அங்குதான் அதிக கவனம் தேவையாகும். அந்த நாடுகள் தான் அதிக கவலைக்குரிய நாடுகளுமாகும். இந்தியாவிலும் சில பிரச்சனைகள் உள்ளன, இல்லை என்று சொல்ல முடியாது. உலகில் எல்லா இடங்களிலும் மத ரீதியான பிரச்சனைகளோ இனவாத பிரச்சனைகளோ அல்லது நிறவெறி பிரச்சனைகளோ இருக்கத்தான் செய்கின்றன. அத்தகைய பிரச்சனைகள் ஏதும் இல்லை என்று ஒரு நாடு கூட உலகில் இல்லை என்றே சொல்ல வேண்டும். எனவே அவர்களின் இத்தகைய ரிப்போர்ட் ஒரு உள்நோக்கத்துடன் கூடிய செயல்தான். அதில் இந்திய உளவு அமைப்பான raw அமைப்பிற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அதிபர் ட்ரம்பிற்கு கோரிக்கை வைத்துள்ளனர் அவர்கள். கடந்த சில ஆண்டுகளாகவே அவர்கள் அந்த கோரிக்கையை வைத்து வருகிறார்கள். ஜோ பைடன் அதிபராக இருந்த போதும் அந்த கோரிக்கையை வைத்தார்கள். ஆனால் பைடன் அதை செய்யவில்லை. இப்போது கனடாவிலும் அமெரிக்காவிலும் காலிஸ்தானிகளை தீர்த்து கட்டுவதில் raw அமைப்பிற்கு பங்களிப்பு உள்ளதென்றும் கனடா அரசு மற்றும் உளவுத்துறை அமைப்பின் அறிக்கைகளை ஆராய்ந்ததாகவும் அதன் மூலம் ராவின் பங்களிப்பை குறித்து தெளிவடைந்ததாகவும் காரணம் கூறுகிறார்கள் அவர்கள். பாகிஸ்தானில் பயங்கரவாதிகளை தீர்த்து கட்டுவதையும் செய்வது அதே மர்ம மனிதர்கள்தான். அந்த மர்ம மனிதர்கள் raw அமைப்பை சேர்ந்தவர்கள்தான் என்று ஏராளமான காரணங்களை கூறி சீனாவும் பாகிஸ்தானும் எல்லாம் உள்ள பட்டியலில் இந்தியாவையும் சேர்க்க முயன்றுள்ளார்கள் அவர்கள். இந்த விஷயத்தை காய்த்த மரம்தான் கல்லடிப்படும் என்பதைப் போல்தான் இந்தியாவை பொறுத்தவரை எடுத்துக்கொள்ள வேண்டும். காரணம், இந்தியா அமெரிக்காவாக இருந்தாலும் எந்த கொம்பனாக இருந்தாலும் வாய்மூடிக்கொண்டு இருக்கும் நாடல்ல இன்று. பல்வேறு விஷயங்களில் மிக தீவிரமாக ஈடுபடக்கூடிய ஒரு முக்கியமான சக்தியாக இந்தியா மாறி வருகிறது.
அதனால்தான் இதுவரை கண்டுகொள்ளாமல் இருந்த இந்தியாவை கடந்த சில ஆண்டுகளாக குறிவைத்து செயல்படுகிறார்கள் அவர்கள். இதன் அடிப்படை என்னவென்று பார்த்தால், அமெரிக்காவின் நோக்கங்களுக்கேற்ப வளைந்து கொடுக்காத நாடுகளைத்தான் அவர்கள் இதுபோல் பொய்க்குற்றங்களை சுமத்தி அவப்பெயர் உருவாக்க முயல்வார்கள். அதை அவர்களின் பிறவி குணம் என்றோ அல்லது அவர்களின் உள்நோக்க உத்தி என்றோ கடந்து விடலாம். ஆனால் இங்கு இந்தியா அவர்களுக்கு கொடுத்துள்ள மறுபடி சுவாரஸ்யமாகும். இந்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரன்வீர் ஜெய்ஸ்வால் அந்த அமைப்பை என்டிடி ஆஃப் கன்சர்ன் என்று கூறியுள்ளார். அவ்வாறு கூறி அந்த அமைப்பின் அறிக்கையை முற்றிலும் மறுத்துள்ளது இந்தியா. இந்தியா இதுபோன்ற மறுபடிகளை கூறுவது கண்டு நிச்சயம் இந்தியாவை நேசிக்கும் எவருக்கும் மகிழ்ச்சி தோன்றத்தான் செய்யும். நீங்கள் இந்தியாவை குறிப்பிட்ட விஷயத்தில் கவலைக்குரிய நாடுகளின் பட்டியலில் வைத்து பேசினால் அந்த அமைப்பு தான் கவலைக்குரிய அமைப்பு என்று நாங்கள் சொல்கிறோம் என்று பதிலடி கொடுத்துள்ளது பாரதம். அவர்களின் நோக்கம் எந்த அளவு கீழ்த்தரமானது என்பதுதான் இங்கு கவனிக்கத்தக்க விஷயமாகும். குறிப்பிட்ட விஷயத்தில் அல்லது மத ரீதியான பிரச்சனை உள்ள நாடுகளின் பட்டியலில் இந்தியாவை சேர்ப்பார்களாம். அதற்காக raw அமைப்பை தடை செய்ய சொல்வார்களாம். எதற்கும் எதற்கும் இணைப்பை உருவாக்க முயற்சிக்கிறார்கள் பாருங்கள். raw அமைப்பை தடை செய்தால் செய்துவிட்டு போகட்டும். அதை கூறுவதிலிருந்தே அவர்களின் வன்மம் என்னவென்று தெளிவாக தெரிகிறது. காரணம், raw அமைப்பு ஒரு தூதரகம் போல் அலுவலகங்களை திறந்து வைத்துக் கொண்டு அதிகாரப்பூர்வமாக நாங்கள் raw அமைப்பை சேர்ந்தவர்கள், நான் raw அமைப்பின் உளவாளி என்று சொல்லிக்கொண்டா பணியாற்றுவார்கள் நமது செயல் வீரர்கள். இந்த ரிலீஜியஸ் ஃப்ரீடம் அமைப்பிலே கூட raw உளவாளிகள் இருக்கிறார்களா என்று யாருக்கு தெரியும்? அவர்களின் வன்மம் இதுபோன்ற விஷயங்களில் தெளிவாக வெளிப்படுவதை காண முடிகிறது. இன்றைய இந்தியா அவற்றிற்கெல்லாம் தக்க பதிலடிகளை கொடுப்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும்.